ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறீங்க. பெண்கள் வந்துட்டு என்றைக்குமே சுய தொழில் வந்துட்டு செய்யணும். நம்ம வெளியில் போயிட்டு வேலை பார்த்து சம்பாதிக்கிறதை விட நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே குழந்தைங்க, ஹஸ்பண்டு, வீட்டில் மாமியார் மாமனார் எல்லாமே பார்த்துக்கிட்டே நம்ம வீட்டில் நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சுயதொழில் இருந்தால் என்றைக்குமே வந்துட்டு நம்ம கௌரவமாக இருந்து வாழலாம். ப்ளஸ் நம்ம நினச்ச மாதிரி எது வேணும்னாலும் குழந்தைங்களுக்கு செய்யலாம். 4 காசு சேர்த்து கூட நம்ம வைக்கலாம். நம்ம வீட்டில் வந்துட்டு எவ்வளோ வேலைகள்லாம் வந்துட்டு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும் வந்துட்டு ஒரு வேலையாக நினச்சிட்டு கண்டிப்பாக வந்துட்டு எல்லா பெண்களுமே வீட்டில் வந்துட்டு செய்யணும். அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்துட்டு முன்னுரிமை வந்துட்டு கொடுப்பாங்க. உங்கள் கையில் 4 காசு இருக்குது, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்டயும் வந்துட்டு ஒரு ஒப்பீனியன் வந்து கேட்பாங்க. நான் இது பண்ண போகிறேன், இது பண்ணட்டுமா, செய்யலாமா, கரெக்டாக இருக்குமா, ஒர்க் அவுட் ஆகுமா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களையும் வந்துட்டு ஒரு பார்ட்னர் மாதிரி வந்துட்டு பேசுவாங்க. உங்ககிட்ட வந்துட்டு அதிகமாக இன்வால்வ் பண்ணுவாங்க. உங்ககிட்ட வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஷேர் பண்ணவும் செய்வாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் எதுவுமே செய்யலை, சும்மா இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டு அவங்க வேலையை மட்டும் அவங்க வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்துட்டு சுயதொழிலில் இருக்கும்போது உங்களுக்குன்னு வந்துட்டு ஒரு இடம் வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ஏதாவது ஒரு சுய தொழில் வந்துட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் காட்டன் நைட்டி கிளாத் இருக்கு இல்லையா, இந்த சீசனில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டி தான் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் நைட்டி கிளாத் வந்துட்டு வாங்கி வச்சு வீட்டில் நீங்கள் அளவு எடுத்துகிட்டு தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா ஃபிட்டிங் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா அளவு நைட்டி நீங்கள் போட்டு தைக்கும் போது அளவு நைட்டி வந்துட்டு அந்தளவுக்கு ஃபிட்டிங்காக இருக்காது, ரொம்ப லூஸாக இருக்கும். நைட்டியை துவச்சி துவச்சி போட்டோம் அப்படின்னா நமக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நைட்டியே நல்லா வந்துட்டு லூஸ் ஆயிரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் புதுசில் போடும்போது நல்ல ஒரு ஃபிட்டிங்காக இருக்கும். துணி வந்துட்டு கொஞ்சம் பழசாக பழசாக அந்த நூல்லாம் வந்துட்டு கொஞ்சம் லூஸ் கொடுத்துரும். அதனால் வந்துட்டு நமக்கே வந்துட்டு நைட் வந்துட்டு லூஸ் ஆயிரும். இதே நீங்கள் வந்துட்டு அளவு எடுத்துகிட்டு நீங்கள் தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபிட்டிங் வந்துட்டு ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும். அவங்க எங்கே போட்டு போனாலும் உங்கள் பேர் வந்துட்டு கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு நைட்டி பிஸ்னஸ் வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இதுக்கு வந்துட்டு நீங்கள் எந்த விதமான செலவு வந்துட்டு பண்ண வேண்டிய நைட்டி கிளாத் மட்டும் வாங்குனீங்க அப்படின்னாலே போதும். இதை வந்து நீங்கள் தைச்சி கொடுக்கும் போது அந்த ஃபிட்டிங் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் சுய தொழில் நீங்கள் வீட்டிலே இருந்தே நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்துட்டு இந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நைட்டி கிளாத்தில் நைட்டி மட்டும் தான் தைக்கணுமானா இல்லை, அந்த கிளாத்தில் நமக்கு 3 மீட்டர் இருக்கும் இல்லையா, அதில் 2 குட்டீஸுங்களுக்கு நீங்கள் ஃப்ராக் மாடல் கூட நீங்கள் தைக்கலாம். இல்லைன்னா பெரியவங்க கேட்டாங்க அப்படின்னா லாங் ஃப்ராக் கூட நீங்கள் வந்துட்டு தைச்சி கொடுக்கலாம். இந்த கிளாத்லேயே நீங்கள் வந்துட்டு அம்பர்லா ஃப்ராக்கும் தைக்கலாம். அதே மாதிரி 6 பீஸ் கிளாத்து, அதாவது 6 பீஸ் இருக்கு இல்லையா அம்பர்லா ஃப்ராக் மாதிரி, அந்த பீஸ் கொடுத்து கூட நீங்கள் வந்துட்டு இந்த நைட்டி கிளாத்தில் வந்துட்டு தைக்கலாம்.
கஸ்டமர்கிட்ட நீங்கள் தான் வந்துட்டு பேசணும். இந்த கிளாத்தில் ஃப்ராக்கு வந்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு தச்சு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரியே ப்ளஸ் சின்ன சின்ன குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா ஒரே மெட்டீரியலில் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு தச்சு போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசும்போது அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கி தச்சு போடுவாங்க. அதை பார்த்து இன்னும் 4 பேர் வந்துட்டு உங்ககிட்ட தைக்க கேட்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நைட்டி கிளாத்தில் நைட்டி தான் தைக்கணுன்ட்டு இல்லை, அதில் ஃப்ராக்கும் தைக்கலாம், அம்பர்லா ஃப்ராக் தைக்கலாம், லாங் ஃப்ராக் தைக்கலாம், சுடிதார் டாப் இருக்குது இல்லையா, அது கூட வந்துட்டு தைக்கலாம். நிறைய இதுக்கு வந்துட்டு இந்த நைட்டி கிளாத்து வந்துட்டு யூஸ் ஆகும். அதனால இந்த நைட்டி கிளாத் ஒன்று மட்டும் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நிறைய விதமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். உங்களுடைய திறமையும் வந்துட்டு வெளியே உலகத்துக்கு நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியப்படும். அதுவும் இல்லாமல் நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் தைக்கிறனால இதில் வந்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன டிசைன் கொடுக்கலாம், என்ன கட்டிங் போடலாம் முதற்கொண்டும் உங்களுக்கு வந்துட்டு நிறைய ஐடியாஸ்லாம் வந்துட்டு வரும். இப்போது அதிகப்படியான பேர் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டி போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த நைட்டி கிளாத்லேயே லாங் ஃப்ராக் அப்படின்னு சொல்லி ஸ்டிச்சிங் பண்ணி போட்டிருப்பாங்க. அதே இது நம்ம வீட்டிலேயே நம்ம அளவெடுத்து தைச்சி கொடுக்கும்போது அந்த ஃபினிஷிங் வந்துட்டு நல்லாயிருக்கும். அவங்க கேட்குற மாதிரியான நெக் மாடல் கூட நம்ம வந்துட்டு அதில் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணலாம். அதுவும் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சூப்பராக ரொம்ப வந்துட்டு பிடிச்சி போயிடும். அந்த ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். ப்ளஸ் நீங்கள் போட்டு கொடுக்குற அந்த நெக் டிசைன்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு பிடிக்கும். குட்டீஸ்ங்களுக்கும் நீங்கள் தைச்சி கொடுக்கும்போது அந்த மாடலை பார்த்துட்டு அவங்களுமே வந்துட்டு ஆசைப்படுவாங்க. அதனால இந்த ஒரு நைட்டி கிளாத்தில் என்னென்ன மாடல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக கட்டிங் பண்ணி நீங்கள் தைச்சி கொடுங்க. இந்த நைட்டி கிளாத்லேயே 2 கிளாத் வந்துட்டு பெஸ்ட்டான கலராக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு சின்ன சின்னதாக வந்துட்டு ஃப்ராக்லாம் இருக்குது இல்லையா, குட்டி பசங்களுக்கு ஒரு கிளாத்தில் 2 ஃப்ராக் மாதிரி தைச்சிட்டு அதையும் வந்துட்டு சாம்பிள் பீஸ் மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நைட்டி டிசைன் இருக்குது இல்லையா, அதுவும் வந்துட்டு ஒரு 2 நைட்டி வந்து நீங்கள் தைச்சி வச்சுக்கோங்க. ஒன்று வந்துட்டு பைப்பிங் நைட்டி கேட்பாங்க, இல்லைன்னா ஃப்ரண்டில் வந்துட்டு எனக்கு லேஸ் வச்சு அந்த ஃப்ரில் நைட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாடல் நைட்டியும் வந்துட்டு நீங்கள் தைச்சி ரெடியாகவே வச்சுக்கோங்க. அவங்க ஷாம்பிள் பீஸ் எதுனா கேட்டாங்க அப்படின்னா இந்த மாடல்லாம் வந்துட்டு நீங்கள் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுங்க. காட்டும் போது அவங்களுக்கும் வந்துட்டு பிடிக்கும். பிடிச்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு கொடுப்பாங்க. நீங்களும் வந்துட்டு நல்லா வந்துட்டு டெவலப் பண்ணலாம். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டி கிளாத் தான். இந்த நைட்டி கிளாத்தில் எப்படி நம்ம லாங் ஃப்ராக் வந்துட்டு ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மாதிரி மாடலில் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம நெக்கில் வந்துட்டு பேட்டர்ன் டிசைன் வந்துட்டு நம்ம கொடுக்கணும். இந்த மாதிரி கிளாத் வந்துட்டு நல்லா அதில் சூஸ் பண்ணுங்கள். நல்லா பெண்களுக்கு பார்த்தோன்னே பிடிக்கிற ஒரே கலர்னால் பிங்க்கு தான். எவ்வளோ பிங்க் எடுத்தாலுமே அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட வந்துட்டு அந்த திருப்தி வராது. அடுத்தடுத்து பிங்க்கு பார்க்கும் போதும் அந்த பிளாக் கலர் பார்க்கும் போதும் உடனே வந்துட்டு வாங்கி தச்சு போடணும், வாங்கி போடணும், அதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிக பேர் வந்துட்டு இந்த மாதிரி பிங்க்கு தான் வந்துட்டு ரொம்பவே ஆசைப்படுவாங்க.
அதனால் நீங்கள் இந்த மாதிரி பிங்க் கலர் எடுத்துகிட்டு ஒரு லாங் ஃப்ராக் மாதிரி தைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபுல் நைட் இருக்கு இல்லையா, அதுவும் வந்துட்டு நீங்கள் தைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பேஸ் ஒரு கொடுக்குற நைட்டியும் வந்துட்டு தைச்சி வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்துட்டு அந்த குட்டி குட்டி பாப்பாங்களுக்கு நான் ஃப்ராக் தைக்க சொன்னேன் இல்லையா, அந்த மாடலை வந்துட்டு நீங்கள் தைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 2 துணிலேருந்து ஒரு 3 துணி வந்துட்டு இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணால் தான் கஸ்டமர் வந்துட்டு பார்த்துட்டு அதை வந்துட்டு உடனே வாங்கிப்பாங்க. இதே மாதிரி மாடலை எனக்கும் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு கேட்பாங்க. நம்ம ஒரு 3 பீஸ் எடுத்து தைக்கிறனால அந்த 3 பீஸ் வந்துட்டு வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஏன்னா கஸ்டமர் பார்க்கும்போது இந்த பிங்க் கலரில் நம்ம தைச்சிருக்கும் போது அவங்களுக்கு அந்த கலர் பிடிச்சிருச்சு, அவங்க சைஸ் அப்படின்னா உடனே வந்துட்டு இந்த நைட்டியே வந்துட்டு எனக்கு கொடுக்குறீங்களா, கொடுத்துருங்க, இந்த கலர் வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு, இது வந்துட்டு என்னுடைய சைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிப்பாங்க. அதே மாதிரி என் குழந்தைக்கு இந்த சைஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி வாங்கும்போது நம்ம வந்துட்டு ஆல்ரெடி தைச்சி வைக்கிறனால நமக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மெத்தடில் வந்துட்டு நைட்டி கிளாத் வந்துட்டு வாங்க வராங்க, தைக்க வராங்க அப்படின்னா சேம் உங்கள் குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஃப்ராக் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்துட்டு தாராளமாக வந்துட்டு பேசலாம். பேசிட்டு இந்த மாடல் வந்து தைச்சி போட்டிங்க அப்படின்னா சேமாக நீங்களும் உங்கள் பொண்ணுமே தைச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம். இல்லை நைட்டி வேணால் லாங் ஃப்ராக் கூட இல்லை தைக்கலாம், வேணால் ட்ரை பண்ணுறீங்களா, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாம்பிள் பீஸ் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்துட்டு காமிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு அவங்க மேலே வந்துட்டு வச்சு பார்ப்பாங்க, நல்லா இருக்குது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே உடனே வந்துட்டு சரி ஓகே எனக்கு தைச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கஸ்டமர் வந்துட்டு விரும்புவாங்க. ஆளினால் அழகுராஜா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா டைலாக்கு, அந்த மாதிரி தான் ஒரு நைட்டி கிளாத்தை வச்சுக்கிட்டே நம்மளால் என்னென்ன டிசைன்லாம் வந்துட்டு நம்மளால் பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்துட்டு நம்ம பண்ணலாம். எல்லா திறமையும் வந்துட்டு நமக்குள்ளே வந்துட்டு ஒளிஞ்சிருக்கு. கண்டிப்பாக அதை நம்ம தான் வந்துட்டு வெளியே கொண்டுட்டு வரணும். எல்லாமே வந்துட்டு சிம்பிள் தான். எல்லாமே வந்துட்டு நம்ம கஷ்டம், நம்மளால் முடியாது, நம்ம வீட்டு வேலையை பார்க்க முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, சோர்வாக இருக்குது, நம்மளால் முடியாது, குழந்தைங்கள பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், வீட்டில் உள்ள வேலைகளை பார்க்கணும், அந்த மாதிரி மட்டும் தயவுசெய்து நினச்சிட்டே இருக்காதீங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ள வேலைகள் எவ்வளோ வேலைகள் பார்க்குறோம், அவ்வளோ வேலைகள் பார்க்குற நம்மளால் ஏன் இதை உட்காந்து தைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க. நம்மளை நாமளே வந்துட்டு தாழ்த்தி பேசிக்கிறனால தான் நம்மளால் வந்துட்டு எதுவுமே செய்ய முடியலை. அந்த மாதிரிலாம் இல்லை, நம்மளாலேயும் தைக்க முடியும், நம்மளாலேயும் எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணோன்னா கண்டிப்பாக வந்துட்டு நாமளும் எல்லாத்துலேயும் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். இப்போது படித்தவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் படித்து முடிச்சுட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டா ஆஃபீஸ் வேலைக்கெல்லாம் கண்டிப்பாக போகணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. காலையில் எந்திரிச்சு சமைச்சிட்டு குழந்தைங்களுக்கும் சாப்பாடு கட்டி கொடுத்துட்டு இவங்களும் வந்துட்டு சாப்பாடெலாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க இல்லையா. போயிட்டு ஆஃபீஸ்லேயும் வேலை பார்த்துட்டு திரும்ப ஈவினிங் வந்துட்டு குழந்தைங்களுக்கு டீ காஃபி ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நைட்டு சாப்பாடும் செய்கிறாங்க இல்லையா. அவங்களால மட்டும் எப்படி முடியுது? நம்ம படிச்சிருக்கோம், வேலைக்கு போகணும், நம்ம கண்டிப்பாக வந்துட்டு சம்பாதிக்கணும், லைஃப்பில் வந்துட்டு நம்ம செட்டில் ஆகணும் அப்படின்லாம் வந்துட்டு அவங்க யோசிக்கிறனால தானே அவங்களால வந்துட்டு முடியுது. அதே யோசனையே நமக்கு வர மாட்டேங்குது. நம்ம ஏன் 24 ஹவர்ஸும் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கிச்சனையே பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கணும், வீடு கூட்டணும், பாத்திரம் விளக்கணும், துணி துவைக்கணும், குழந்தைங்கள பார்க்கணும், துணி மடிக்கணும், அது செய்யணும் இது செய்யணும், மாவு அரைக்கணும்னு சொல்லிட்டு பல வேலைகளை வந்துட்டு மைண்டில் போட்டு நம்ம சுற்றிக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கோம். இனிமேல் வந்துட்டு அந்த மாதிரி இல்லாமல் அந்தந்த வேலைகளுக்கும் வந்துட்டு நம்ம டைம் ஒதுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாமளும் வீட்டிலே இருந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளாலேயும் சாதிக்க முடியும். உங்களாலே முடியும்னு சொல்லிட்டு நீங்களும் கண்டிப்பாக வந்துட்டு முயற்சி பண்ணால் தான் எந்த வேலையுமே வந்துட்டு முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளால் ஒரு ஆணி கூட நம்மளால் அசைக்கவே முடியாது, எதுவுமே வந்துட்டு செய்ய முடியாது. பெண்கள் பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஆண்களை விட பெண்கள் தான் வந்துட்டு பலசாலின்னு சொல்லுவாங்க. பார்க்குறது தான் வந்துட்டு ஆண்கள் வந்துட்டு பலசாலின்னு தெரியும். பட் ஆனால் உண்மையிலேயே நல்லா வலிமை உடையவங்க வந்துட்டு பெண்கள் தான். பெண்கள் தான் வந்துட்டு அவ்வளோ வேலைகள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அவ்வளோ வேலைகள் செய்கிறோம். அந்த ஒரு நாள் வேலையை ஆண்களை வந்து செய்ய சொல்லுங்கள், நம்ம செய்கிற மாதிரி வந்துட்டு அவங்க செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு பாருங்கள். நமக்கு ஈக்குவலாலாம் அவங்களால எந்த வேலையுமே வந்துட்டு செய்ய முடியாது. வேணால் அவங்க வேணால் சொல்லலாம், வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லலாம். ப்ளஸ் நம்ம சும்மா இருக்கோன்னு சொல்லிட்டு சும்மா செய்கிற வேலை எல்லாத்தையும் அவங்க செய்ய சொல்லி பாருங்கள். கொஞ்ச நேரம் கூட எந்த வேலையுமே அவங்களால செய்ய முடியாது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் நம்ம குழந்தைங்கள கொஞ்ச நேரம் பார்த்துக்க சொல்லுங்கள், அது கூட அவங்களால முடியாது. ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறான், ஓடி ஓடி போகிறான், சேட்டை பண்ணுறான், நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. நம்மளால தான் எல்லாமே முடியும். ஆனால் நாம தான் வந்துட்டு சோம்பேறி பட்டுக்கிட்டு நம்மளால் இது முடியாது அது முடியாதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலைகளுமே வந்துட்டு செய்ய மாட்டோம். கரெக்டாக வீட்டில் உள்ள வேலைகளை மட்டும் செஞ்சு முடிச்சுட்டு பேசாட்டு உட்காந்துரும். கண்டிப்பாக நம்மளாலே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணி தான் ஆகணும். பண்ணால் மட்டும்தான் எதுலேயுமே வந்துட்டு நம்மளால் முன்னேறி போக முடியும். ஒரு படிக்கட்டு மேலே ஏறி போனால் தான் நம்ம மேலே ஏறி மாடிக்கு போய் துணி காய போட முடியும். கீழே நின்றுக்கிட்டு மேலே போய் காய போடணுமே நினச்சி யோசனை பண்ணிகிட்டே இருந்தோம்னா எப்போ நம்ம கொண்டு போய் துணியெல்லாம் காய போட்டுட்டு வர்றது? இத்தனை படிக்கட்டு ஏறணுமேன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிவிட்டு கீழே நிற்கக்கூடாது. பொறுமையாக பிடிச்சி பிடிச்சிட்டு ஏறி ஏறி போனால் தான் நம்மளாலேயும் வந்துட்டு அந்த படிக்கட்டு மேலே ஏறி போய் துணி காய போட முடியும். கண்டிப்பாக வந்துட்டு முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணி ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணுங்கள். இன்றைக்குமே வந்துட்டு பாருங்கள், நல்லா ஒரு வேலைக்கு போயிட்டு வர மனைவிக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தனிப்பட்ட இடம் வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்துட்டு அந்த ஒரு இடம் வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்க வந்துட்டு வெளியில் போயிட்டு வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சிட்டு வரனால அவங்கக்கிட்ட கொஞ்சம் டைம் ஒதுக்கி பேசுகிறாங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் சொல்லிட்டு டைம் ஒதுக்கி கண்டிப்பாக வந்துட்டு ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு பேசி தான் முடிவு எடுக்கிறாங்க. அதே ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வேலை எதுவுமே வந்துட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ண மாட்டாங்க. அதே நம்ம ஒரு 4 காசு சம்பாதிக்கிறோம், நம்மளாலே வந்துட்டு வீட்டுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்க போகும்போது நம்ம கையில் பணம் இருக்குது, நம்மளால் வந்துட்டு வீட்டுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் வந்துட்டு அவங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நம்மக்கிட்ட எல்லா விஷயம் வந்துட்டு ஷேர் பண்ணுவாங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு கூட வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு கேட்பாங்க. ப்ளஸ் அதனால கூட நம்மக்கிட்ட வந்துட்டு எதுவுமே ஷேர் பண்ணாமல் கூட இருக்கலாம். நீங்களும் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு சுய தொழில் வந்துட்டு வீட்டில் கண்டிப்பாக வந்துட்டு பண்ணுங்கள்.
ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நிறைய துணி வந்துட்டு வாங்கி போடாமல் ஒரு 20லேருந்து ஒரு 30 துணி மட்டும் நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு வாங்கி போடுங்க. ஸ்டார்டிங்கில் வாங்கும் போது நல்லா ஒரு டார்க் அடித்த கலராக வாங்காமல் பார்க்கறதுக்கே க்யூட்டாக இருக்கணும். அந்த மாதிரி கலராக வந்துட்டு பார்த்து எடுத்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்துட்டு நல்லா பார்த்து சூஸ் பண்ணி எடுப்பாங்க. பார்க்கும் போதே வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகும். நைட்டி கிளாத்து கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு நைட்டி கிளாத்லாம் வந்துட்டு வாங்கி தைப்பாங்க. இப்போ ரெடிமேடாக போய் நம்ம எடுக்க போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா XXL XXLலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆசைப்படுற கலர்லேயே வந்துட்டு கிடைக்காது. XL size மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய கலரில் நிறைய டிசைனில் வந்துட்டு இருக்கும். அது எவ்வளோ பெரிய கடைக்கு போனாலும் சரி, இந்த XXL XXLலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஒரு பாவப்பட்ட துணியில் தச்சு வச்ச மாதிரி நைட்டி வந்துட்டு தச்சு வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும் போது செம்ம காண்டாகும், ஏன் இப்படி தச்சு வைக்கிறாங்க? XXL XXL அவங்களும் வந்துட்டு மனுஷங்க தானே, இவங்களுக்கு எப்படி நம்ம நல்ல நல்ல கலராக வந்து பார்த்து பார்த்து தச்சு விற்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க சைஸ்க்கும் வந்துட்டு பார்த்து தச்சு விற்கலாம் இல்லையா? அந்த மாதிரிலாம் வந்துட்டு செய்ய மாட்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்துட்டு கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கிளாத்லாம் வாங்கிட்டு, அதனால் நீங்கள் நைட்டி கிளாத்லாம் வாங்கும் போது நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக வந்துட்டு பார்த்து வாங்குங்க. அந்த மாதிரிலாம் வந்துட்டு வாங்கும்போது நல்லா அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அந்த நைட்டி கிளாத்துடைய கலர் வந்து நல்லா ஒரு அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். அவங்க மைண்டுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்ல ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதனால மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட தான் வந்துட்டு தைப்பாங்க. இவங்ககிட்ட போய் பார்த்தோம் அப்படின்னா எல்லா சைஸுடைய நைட்டியும் வந்துட்டு இவங்ககிட்ட தைச்சிக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு துணி நல்லாயிருக்கும், அந்த கலர்ஃபுல்லாக வந்துட்டு நம்ம தைக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் tips ன்னு கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் நைட்டி கிளாத்து அந்த காட்டன் கிளாத்லாம் வாங்கும் போது உள்புறம் நீங்கள் திருப்பி பார்க்கும்போது, அதாவது கெட்ட பக்கம் நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கணும் கிளாத்து. நமக்கு வெளியில் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரியே உள்ளே இருக்கணும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு வந்துட்டு சாயம் போகாது. துணி உள்ளே வந்துட்டு எந்த ஒரு டார்க் கலர் மாதிரி இல்லாமல் லைட்டாக அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா துணி வந்துட்டு சாயம் போகாது. நைட்டி கிளாத் வந்துட்டு நல்ல கிளாத்து, வெளியே உள்ள அச்சு மாதிரியே உள்ளே வந்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னா அந்த கிளாத் வந்துட்டு கண்டிப்பாக சாயம் நல்லா கொல கொலன்னு நல்லா கெட்டியாக வந்துட்டு போகும். இந்த மெத்தடை வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு துணியும் நீங்கள் வாங்கும் போது உள்ளே வந்துட்டு திருப்பி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக வாங்கலாம். இதே நீங்கள் வந்துட்டு நைட்டி கிளாத்து நீங்கள் வெளியில் வாங்கிட்டு வந்து பீஸ் ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நைட்டிக்கு உங்களுக்கு 15 ரூபாய் தான் கொடுப்பாங்க. அதே நைட்டி கிளாத் நீங்கள் வாங்கிட்டு வந்து தைக்கும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கி தைச்சி பாருங்கள், அப்போ தெரியும். அதே மாதிரி வீட்டில் தைக்கும் போது அந்த ஃபினிஷிங் நைட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த நெக் டிசைன்லாம் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு ஃபிட்டிங்காக வந்துட்டு தைச்சி கொடுங்க, அவங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப வந்துட்டு பிடிக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் நெக் டிசைன்லாம் வச்சு தைக்கும் போது அதுக்கு மேலேயே வந்துட்டு படிமான தையல் வந்துட்டு போட்டு தைங்க. இந்த மாதிரி தைக்கும் போது நமக்கு நெக்கு வந்துட்டு நல்லா அமுங்கி இருக்கும். இல்லைன்னா லைட்டாக வந்துட்டு தூக்குன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம தைக்கும் போது நெக் டிசைன் நம்ம என்ன போடுறோமோ சேம் அதே டிசைன் வந்துட்டு அந்த நைட்டி கிளாத்தில் அந்த ஃப்ராக்லாம் வந்துட்டு இருக்கும். இப்போ நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். என்ன தான் நம்ம கேன்வாஸ் கொடுத்தாலும் இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் படிமான தையல் வந்துட்டு போட்டு தைக்கும் போது கரெக்டாக அந்த ஃபினிஷிங் வந்துட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். பெரிய பெரிய ஷோரூம்லாம் வந்துட்டு நம்ம கிளாத்து போய் வாங்கிட்டு வரோம் இல்லையா, ட்ரெஸ்ஸு, சுடிதாரு, நைட்டி அதெல்லாம் வாங்கும் போது அதில் எந்த அளவுக்கு நமக்கு நெக் டிசைன் எல்லாமே வந்துட்டு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நீங்கள் வந்துட்டு பார்த்து பார்த்து தைக்கும் போது அந்த நீட்டாக வந்துட்டு இருக்கும். இப்போ வீட்டுக்குள்ளேயே நீங்கள் சும்மா இருக்கீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயம் மட்டும்தான் நம்ம மைண்டுக்குள்ளே வந்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். பசங்க படிக்கிறாங்களா, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, எதுனா ஒரு டென்ஷன் வந்து நம்ம மண்டைக்குள்ளே வந்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் நம்ம வந்துட்டு இதே மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்துட்டு நம்ம வீட்டில் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு மைண்டு மாறிடும். அடுத்து என்ன தைக்கலாம், யாருக்கு கட்டிங் போகணும், நம்ம எப்போ போய் மெட்டீரியல் வாங்கணும், என்ன நூல் வாங்கணும், டைமிங்க்கு நம்ம என்னென்ன வேலையெல்லாம் முடிக்கணும், நாளைக்கு எந்த கஸ்டமருக்கு எந்த நைட்டி கொடுக்கணும், எந்த பீஸ் வந்து நம்ம தைச்சி கொடுக்கணும், இந்த மாதிரி நமக்கு மைண்டு வந்துட்டு மாறிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்துட்டு டென்ஷன் வந்துட்டு ஆகாது. அந்த காலத்துலேயே எங்கள் பாட்டி வந்துட்டு அந்த அரிசி மாவில் புட்டு செய்வாங்க இல்லையா, அந்த புட்டு செஞ்சு விற்பாங்க, இட்லி சுட்டு விற்பாங்க. சீசன் வந்தது அப்படின்னா எங்கள் ஏரியாவில் திருவிழா நடக்கும். அந்த டைமில் அச்சு முறுக்கு, வாடா இந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறைய விஷயம் வந்துட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க சுட்டு. அந்த காலத்துலேயே வந்துட்டு ஒவ்வொரு வேளை அவங்கவுங்களுக்கு சமைக்க தெரிஞ்சதை வச்சே வந்துட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ கூட வந்துட்டு பாருங்கள், நிறைய பேருக்கு தைக்க தெரியலனாலும் இட்லி மாவு வந்துட்டு அரைச்சி கொடுப்பாங்க, மசாலா அரைச்சி கொடுப்பாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு அரைச்சிட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேலண்ட்டு. சில பேர் வந்துட்டு மெஹந்தி போடுவாங்க. இப்போ வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு பார்த்தீங்க பியூட்டிஷன்லாம் வந்துட்டு கற்றுக்கிட்டு வீட்டிலேயே வந்துட்டு கல்யாண பொண்ணுக்கு பொண்ணு வந்துட்டு வயசுக்கு வந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்துட்டு எதனா செய்யணும் அப்படின்னா கூட வீட்டிலேயே வந்துட்டு அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணி ஹேர் ஸ்டைல் பண்ணி சேரீ கட்டி நல்லா சூப்பராக வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய பெண்கள் வந்துட்டு ஒவ்வொரு துறையிலையும் வந்துட்டு சாதிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி ஏன் நாமளும் வந்துட்டு சாதிக்கக்கூடாது? ஃப்ளைட் ஓட்டுறாங்க, பைக் ஓட்டுறாங்க, சைக்கிள் ஓட்டுறாங்க, பஸ்ஸு கூட ஓட்டுறாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்கள் வந்துட்டு அதிகமாக நம்ம எங்கேயுமே பார்க்க மாட்டோம். இப்போ நிறைய பெண்கள் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் விடுறதுக்கும் சரி, ஸ்கூலில் கூட்டுறதுக்கும் சரி, ரேஷன் கடைக்கு போகிறதுலேருந்து எல்லா இடத்துலையும் பெண்கள் தான் வந்துட்டு அதிகமாக இருக்காங்க. அதாவது இப்போ டக்குன்னு எங்கன்னா போனால் டக்குன்னு பைக் எடுக்கிறாங்க, போகிறாங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆண்களை வந்துட்டு எதிர்பார்க்கிறதே இல்லை.
அந்தளவுக்கு வந்துட்டு பெண்கள் எல்லாருமே வந்துட்டு முன்னேறி போய்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ கடையில் போயிட்டு நம்ம ஒரு மிளகா மல்லி வந்துட்டு நம்ம அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட்டில் கூடி நம்ம எடுத்துக்கிட்டு போகிறோம். ஒரு கையில் மல்லி மிளகா இருக்குது, ஒரு சைடு வந்துட்டு கோதுமை இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம தூக்கிக்கிட்டு நம்ம நடந்து போகிறோம். இங்கேருந்து நடந்து போகிறதுக்கு ஒரு கால் ஹவரோ இல்லை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். அந்த டைமில் நமக்கு வந்துட்டு பைக் ஓட்ட தெரியல. அந்த டைமில் நம்ம நடந்து தான் போயிட்டு நம்ம அரைச்சிட்டு வருவோம். நம்ம போயிட்டு நம்ம அரைக்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு ஒரு 4 லேடிஸாவது பைக்கில் வந்துட்டு சல்லுன்னு நிப்பாட்டுவாங்க. அந்த பக்கெட்டை எடுத்து கொடுப்பாங்க, அரைப்பாங்க, திரும்ப வாங்கி பக்கெட்டை வந்து பைக்கில் வாங்கி வச்சுட்டு சல்லுன்னு போய்கிட்டே தான் இருக்காங்க. எதுக்காண்டி இந்த விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பெண்கள் வந்துட்டு பைக் ஓட்டத்துலேருந்து எல்லா விஷயமே வந்துட்டு டக்கு டக்குன்னு வந்துட்டு பண்ணிடுறாங்க. ஒரு சில பெண்கள் தான் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு பயந்துக்கிட்டு எதுவுமே வந்துட்டு செய்யாமலே இருக்காங்க. இன்னமும் வந்துட்டு அந்த மாதிரி இருக்காமல் அந்த தடைகளெல்லாம் மீறி நம்மளாலே முடியும், நம்மளால் பைக் ஓட்ட முடியும், நம்மளால் ஒரு சுய தொழில் வந்துட்டு பண்ண முடியும் அப்படின்லாம் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையும் நம்மளாலே சாதிக்க முடியும், நம்மளாலே முடியும். இப்போ நீங்கள் ஒரு 10 நைட்டி தைக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது 1 2 நைட்டி வந்துட்டு சொதப்ப தான் செய்யும். ஒன்று அந்த ஷேப் இல்லாமல் போயிருக்கும், இல்லைன்னா ஹைட்டு கம்மியாக தைச்சிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயம் வந்து நடக்க தான் செய்யும். உடனே ஒருத்தவங்க வந்துட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிடாதீங்க. மீதி 8 பேருக்கு பிடிச்சிருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு அதில் நீங்கள் முன்னேற பாருங்கள். ஒருத்தர் 2 பேர் வந்துட்டு அந்த கருத்து தெரிவிக்கிறாங்களே அதை வந்துட்டு விட்டுருங்க. ஏன்னா அவங்களுக்கு கரெக்டாக இருந்தால் கூட சில பேர் வந்துட்டு குறை சொல்ல தான் செய்வாங்க. நம்ம என்ன தைச்சி கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் இங்கே லூஸ் இருக்குது, இங்கே ஹைட்டு மேலே ஏறி இருக்குது, நெக்கு டவுனாக இருக்குது, இந்த நெக் டிசைன் வந்து நல்லா இல்லை, இதுக்கு நீங்கள் வேறு பைப்பிங் வந்துட்டு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்துட்டு அவங்க ஏதாவது ஒன்று வந்துட்டு குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. கண்டிப்பாக குறை சொல்கிறவங்கள வந்துட்டு நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்காதீங்க. குறை சொல்லாமல் நம்ம தச்சு கொடுக்குற ஒரு விஷயத்தையும் வந்துட்டு ரொம்ப விரும்பி போகிறாங்க இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் அதை வந்துட்டு பாருங்கள். நம்மளை தேடி வராங்க இல்லையா கஸ்டமர், இவங்கள்ட்ட தச்சா ஃபினிஷிங் நல்லாயிருக்கு, இவங்கக்கிட்ட மெட்டீரியல் வாங்கினா மெட்டீரியல் வந்து நல்லாயிருக்கு, அந்த மாதிரி நம்மளை தேடி 4 பேர் வராங்கல்ல, அந்த 4 பேருக்காண்டி நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள். இன்றைக்கி 4 பேருங்க போகும்போது நாளைக்கு 40 பேராக கூட மாறலாம், அடுத்த நாள் 400 பேராக கூட மாறலாம். அந்த மாதிரி தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்துட்டு போய்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி போனால் தான் நம்மளால் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக எதுலேயுமே வந்துட்டு முன்னேற முடியும். ஒருத்தவங்க சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அதே இடத்துலையே நம்ம வந்துட்டு பயந்துக்கிட்டு இருக்கவே கூடாது. நான் சொன்ன மாதிரி தான் நைட்டி கிளாத்தில் நைட்டி மட்டும் தைக்கணும்னு இல்லை, லாங் ஃப்ராக் தைங்க. குட்டி குட்டி ஃப்ரில் வச்சு அடுக்கடுக்கு ஃப்ரில் இருக்கு இல்லையா, 3 ஃப்ரில்லு வச்ச மாதிரி குட்டி பசங்களுக்கு வந்துட்டு நீங்கள் தைச்சி கொடுங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரிலாம் நீங்கள் தைக்கும் போது அதுவும் வந்துட்டு ஆசையாக இருக்கும். அதுக்கப்புறமா பீஸ் பீஸாக கட் பண்ணி ஃப்ரண்டில் 4 பீஸ் பேக்கில் 4 பீஸ் வந்துட்டு செட் பண்ணி நீங்கள் வந்துட்டு அந்த ஃப்ராக்கை வந்துட்டு நீங்கள் தைச்சி கொடுங்க. அம்பர்லா ஃப்ராக் வந்து தைச்சி கொடுங்க. லாங் ஃப்ராக் வந்து தைச்சி கொடுங்க. நைட்டிலே நிறைய வெரைட்டிஸ் நைட்டிலாம் இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தைச்சி கொடுங்க. இந்த தொழில் தான் பண்ணணும்னு இல்லைங்க. வெறும் நைட்டி கிளாத்லேயே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன டிசைன்லாம் பண்ணலாமோ அத்தனையும் வந்து நீங்கள் பண்ணலாம். நைட்டி கிளாத் வாங்கும் போது மெயினான விஷயம் நான் சொன்ன மாதிரி பார்த்து வாங்குங்க. உள்ளே வந்துட்டு இதோடைய அச்சு வந்துட்டு உள்ளே இருக்கக்கூடாது. இருந்தது அப்படின்னா அந்த கிளாத் வந்துட்டு சாயம் போகும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வெளுத்து போன மாதிரி இருக்கும் உள் துணி. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக தைரியமாக வந்துட்டு நைட்டி கிளாத் வாங்கி நீங்கள் தைக்கலாம். அளவு நைட்டி கொடுக்கும் போது அளவு நைட்டி கரெக்டாக இருந்தது அப்படின்னா நம்ம நைட்டி வந்து நம்ம கட் பண்ணி தைச்சி கொடுக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே டைமில் அளவு நைட்டி வந்துட்டு ரொம்ப லூஸாகி ரொம்ப பழசாகி ரொம்ப மேலே வந்துட்டு ஏற்றிக்கிட்டு இருக்க மாதிரி நைட்டி வந்து நம்மக்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அளவு நைட்டியில் என்ன கொடுத்தாங்களோ அதுதான் வரும். அதனால் கஸ்டமர் கொடுக்கும் போதே கேட்டுக்கோங்க, நான் நைட்டிக்கு அளவு எடுத்துக்கிட்டுமா, இல்லை நீங்கள் கொடுக்குற அளவு நைட்டி வந்துட்டு கரெக்டாக இருக்குமா, உங்களுக்கு ஹைட்டு கரெக்டாக இருக்குமா, லூஸாக இருக்குமா, டைட்டாக இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு எல்லா கேள்விகளுமே கண்டிப்பாக வந்துட்டு கேட்டுக்கோங்க. நீங்கள் அந்த மாதிரி கேட்டு கேட்டு ஒரு விஷயம் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் வந்து தச்சு கொடுக்கும் போது நைட்டியில் ஏதாவது ஃபால்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்துட்டு சரி செய்யறதுக்கு நிறையா வந்துட்டு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் இந்த மெத்தடை வந்துட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நைட்டி வந்துட்டு துணியில் வந்து தைக்க வரும்போது அவங்கக்கிட்ட தைச்சதுக்கப்புறம் காசு வாங்கணும்னு நினைக்காதீங்க. துணி எடுப்பாங்க இல்லையா, அந்தந்த கிளாத்து வேணும்ன்ட்டு. அப்போ நீங்கள் வந்துட்டு பாதி அமௌண்ட்டு கம்பல்சரி வாங்கிக்கோங்க. ஒரு 1000 ரூபாய் வருது அப்படின்னா அதில் நீங்கள் வந்துட்டு 500 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கோங்க. மீதி 300 ரூபாய் வந்துட்டு நீங்கள் தச்சு கொடுப்பீங்க இல்லையா ஃபினிஷிங் பண்ணிவிட்டு, அப்போ வந்துட்டு வாங்கிக்கோங்க. கஸ்டமர் சொல்லுவாங்க, நீங்கள் தச்சு கொடுத்ததுக்கப்புறம் நான் வாங்கும் போது ஃபுல் அமௌண்ட்டு கொடுத்துட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா பைசா கொடுத்து தான் நான் அடுத்த மெட்டீரியல் வந்துட்டு நான் என்னால் வாங்கி போட முடியும், அதனால் நீங்கள் முன்னாடியே கொடுத்துட்டீங்கன்னா நான் அடுத்த மெட்டீரியல் வந்துட்டு நான் வாங்கி வச்சுப்பேன், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பேச்சு திறமை தான், நம்ம தான் பேசி அவங்கக்கிட்ட வந்துட்டு பைசா வாங்கணும். இல்லாட்டினா அவங்க வந்துட்டு திறமையாக பேசிட்டு நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. தச்சு முடிச்சோன்னே பைசா தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கொடுத்ததுக்கப்புறம் சரிப்பா நாளைக்கு வந்து தரேன், இப்போ நீ 500 ரூபாய் வச்சுக்கோ, 500 ரூபாய் நாளைக்கு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த 500 ரூபாய்க்கு நம்ம 10 தடவை அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி நம்ம காசு கேட்கணும். அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம முன்னாடியே வந்துட்டு பணம் வாங்குறது நல்லது. என்றைக்குமே தையல் தொழிலை வந்துட்டு கடன் மட்டும் கொடுக்கக்கூடாது. தையல் தொழில்னு இல்லை, எந்த தொழிலுமே வந்துட்டு கடன் கொடுக்காம தைச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்ம வந்துட்டு அதில் முன்னேறி வரலாம். கடன் கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அதில் அதிகப்படியான லாஸ் தான் வந்துட்டு வரும். எப்படி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் முன்கூட்டியே நீங்கள் வந்துட்டு பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு துணியை வந்துட்டு தைச்சி வாங்கிட்டு போயிடுவாங்க. இதில் நீங்கள் காசு வாங்காமல் நீங்கள் துணி தைக்கிறீங்க, தைச்சி முடிச்சோடனே வாங்கிக்கலாம்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு அவங்க துணியை வாங்கிட்டு போக மாட்டாங்க, நம்மக்கிட்டே தான் இருக்கும். நாம் தான் ஃபோன் பண்ணி அவங்கள கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணுமே தவிர அவங்க ஒரு நாளும் வந்துட்டு நம்மக்கிட்ட கேட்க மாட்டாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் வந்துட்டு தைச்சிட்டிங்களான்னு கேட்பாங்க. அதனால தான் நான் முன்னாடியே சொல்கிறேன், கடன் மட்டும் யாருக்கும் கொடுக்காதீங்க. பைசா வாங்கிட்டு எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது தான் உங்களுடைய ஒவ்வொரு பிஸ்னஸ்லேயும் வந்துட்டு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு வர முடியும்.
ஒருத்தர் வந்துட்டு டைலர் கடை வந்துட்டு வச்சுருந்தாரு. பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே போய்ட்டு நைட்டி துணி வாங்கி எல்லாருமே தைச்சாங்க, நல்லா இருந்துச்சு. அந்த துணியுடைய குவாலிட்டி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கடன் கேட்க கேட்க அவர் வந்துட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் பெஸ்ட்டு டைலர், ஓகேவா, நல்லா ஃபிட்டிங்காக தைக்கிறதுலேருந்து அந்த துணி குவாலிட்டிலேருந்து எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் கடன் கொடுத்தனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சீக்கிரமாக கடை மூடுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா தச்சு கொடுத்த காசு வாங்கினா தான் அந்த கடைக்கு அவங்க வாடகையும் கொடுக்க முடியும், ப்ளஸ் வந்துட்டு மெட்டீரியலும் வந்துட்டு வாங்கி போட முடியும். இந்த மாதிரி டைமில் கடன் கொடுத்தனால அவங்களால கடை வாடகையும் கொடுக்க முடியல, அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியலும் வாங்கி போட முடியல. அந்த தொழிலில் அவங்களுக்கு நஷ்டமாயிருச்சு. கடை வந்துட்டு சீக்கிரமாக இழுத்து மூடிட்டாங்க. அவங்களுக்கு என்ன தான் தைக்க தெரிஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யும் போது நம்ம தொழிலில் வந்துட்டு முன்னேறி போக முடியாது. இது நான் வந்துட்டு கண்கூடாக நான் பார்த்த ஒரு விஷயம். இதை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால யாராக இருந்தாலும் நீங்கள் முன்னாடியே காசு வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு தச்சு கொடுங்க. ஓகே, இது வரைக்கும் நான் வந்துட்டு அதிகமாக பேசிட்டேன். இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக நிதானமாக கேட்டதுக்கு ரொம்ப thanks. Next இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோவில் 28 சைஸ்லேருந்து 28, 30, 32, 34, 36, 40, 42, 44, 46, 48, 50 இது வரைக்கும் ப்ளவுஸுடைய மெஷர்மெண்ட் சார்ட் வந்துட்டு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி என்னுடைய வீடியோ வந்துட்டு பல பேருக்கு யூஸ் ஆகணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த சேனலை வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு கீழே கமெண்டில் வந்துட்டு கமெண்ட் தெரிவிங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நான் மோட்டிவேஷனான ஸ்பீச்சோட வீடியோ வந்துட்டு நான் போடுறேன். அடுத்தடுத்து ப்ளவுஸு சுடிதாரெல்லாம் எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. சீக்கிரமாக வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். சீக்கிரமாக வந்து நான் பார்க்குறேன்.